ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜு கிடையாது, வெஜ்ஜு தான். இன்றைக்கி மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவலும் ரசமும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சாம்பார் தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுப்போம். பாருங்க, கடுகு நல்லா பொரியுது. அடுத்தது சின்ன ஜீரகம் சேர்த்துப்போம். அது கூட ரெண்டு பட்டை மிளகாய் சேர்த்துப்போம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்க பாருங்க. வெங்காயத்து கூட நம்ம இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரிஞ்சு வச்ச மூணு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி அதை கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்கட்டும். பாருங்க, நல்லா வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வந்து இப்போ வதங்கிடுச்சு. அது கூட நம்ம இப்போ பருப்பு வேக வச்சு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம். இந்த பருப்பு கூட நம்ம வந்து மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் போ போட்டு பருப்பை நல்லா கடைஞ்சி வச்சுருக்குறோம். இப்போ அதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி போட்டு இதை ஊற வச்சிடணும். ரவ்வோண்டு தண்ணி ஊற்றி அதுக்குள்ள நம்ம போய் முருங்கைக்காய் அரிஞ்சிட்டு வந்துடுவோம். பாருங்க, சாம்பாருக்கு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு ரெண்டரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும். சாம்பார் பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் பாருங்க, சாம்பார் நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ மாங்காவும் முருங்கைக்காவும் நல்லா பாருங்கள், மாங்காய் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், சாம்பார் நல்லா இப்போ மாங்காய் முருங்கைக்காய் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ இப்போ நம்ம பாருங்க, மாங்காய் நல்லா கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்குக்கு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த பாருங்க, நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நாலு பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் தட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க, வெங்காயமும் பூண்டும் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துப்போம். நல்லா இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா கிண்டி விட்டுப்போம். இந்த பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா எண்ணெயிலே நல்லா மசாலாலாம் நல்லா இதாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக சாம்பார் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.